நாயனாருடைய திருச்சபைகளுக்கும் எல்லாம் அல்ல நம் பெருமானார் படம்பக்கநாதருடைய திருச்சபைகளுக்கும் இப்ப ஓத இருக்கிறாங்க. பதிகம் பாராயணம் பண்ணும் பொழுது அமைதியா இருக்கணும். இதே போல பெண்ணு விழுந்தா கூட சத்தம் கேட்கணும். அந்த மாதிரி நீங்க எல்லாம் இருக்கணும். இந்த திருக்கோயில்ல 24 ஆண்டுகள் கலியநாயனார் குரு பூஜை பண்ணக்கூடிய பெரும் வாய்ப்பை புரசை திருநெறி கழகமும் மயிலாடுதுறை உழவாரத்துக்கும் கிடைத்த பெரும் பேராக எண்ணி இந்த வருடம் நம்முடைய ஆலயத்திற்கு புதியதாக ஒரு உதவி ஆணையர் அம்மையார் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அற்புதமான பெயர் அவங்க, சிவத்திரு நற்சோனை அம்மையார்னு சொல்லி ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் ஈஓவா இருந்து இங்கே நமக்கு பணிக்கு வந்திருக்கிறாங்க. மிக அற்புதமாக அடியார்களுக்கு தொண்டு செய்கிறோம் அந்த மாதிரி சொன்ன உடனே எல்லா விதமான முன்னெடுப்பையும் எடுத்துக்கொண்டு நம்ம தியாகராஜ சன்னதி பக்கத்தில் கலியநாயனாருடைய திருமேனி அந்த ஓவியமாக வரைஞ்சி, அப்புறம் நம்ம விநாயகர் பெருமான் முருகப்பெருமான் சன்னதிக்கு அருகாமையில் படம்பக்கநாதர் உடனாக மகிழடி சேவை என்று சொல்லக்கூடிய சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு பெருமான் திருக்காட்சி தந்த அற்புதமான தலம், அற்புதமான இடம். அந்த தலத்தில் பெருமான் அந்த திருக்கோலத்தை அங்கே வரைஞ்சி கலியநாயனுடைய திருமேனியும் அந்த அரிவாள் கொண்டு பெருமான் அந்த உதிரத்தை எடுக்குவதற்காக அறிய முற்படும் போது பெருமான் வந்து கையை பிடித்து அருளுகின்றார். அந்த நிலையும் அற்புதமாக காட்சி அமைச்சு நம்ம எல்லாம் அந்த காணுகின்ற வகையில அமைத்த நம்முடைய அம்மையார் அவர்கள் அதிகாரி அவர்களுடைய பொற்பாத கமலங்களை நான் மனம் மொழி மெய்களாலே வணங்கி மகிழ்ந்து ஒவ்வொரு ஆண்டும் இதே போல வேறு ஏதாவது சிறப்புகள் நம்முடைய அடியார் உள்ளத்தில் தோன்றுமானால் அவற்றையும் செய்து கிட்டத்தட்ட ஒரு 300 அகல் இங்கே வந்து நம்ம அவங்ககிட்ட பர்மிஷன் கேட்டது 250, அடியார்கள் அதிகமாக ஏற்றிட்டாங்க. அதனால அவங்களுக்காக நான் இப்போ சொல்லிக்கிறேன், ஒரு 50 அகல் அதிகமாக ஏற்றிட்டோம். அதனால 350 அகல் இங்கே ஏற்றிருக்கோம். 63 நாயன்மார்கிட்ட ரெண்டு ரெண்டு அகலாக ஏற்றிருக்கோம். ஆக பெருமானுடைய பெருங்கருணை. வெளியே இங்கே கலியநாயனார் வந்து 108 அகல், பெருமான் படம்பக்கநாதர் 608 அகல், இப்படி மொத்தமாக 1008 ஞான தீபங்களை இங்கே ஏற்றிருக்கிறோம். இது வெள்ளி விழா ஆண்டு. அதனால பெருமானுடைய திருக்கருணை தொடர்ந்து இது தொடர்ந்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாண்டுகளாக இந்த சிவப்பணி தொடர்ந்து நடைபெற எல்லாம் வல்ல படம்பக்கநாத பெருமானையும் வடிவுடை அம்மையும் அன்பார வேண்டி இப்பொழுது ஓதுவாமூர்த்தி அவர்கள் பெருமானுடைய திருச்செவிகளுக்கு அந்த பெரிய புராண பாடலை ஓதுகின்றார்கள். தயவு செய்து யாரும் பேசாதீங்க. சிவாயனம். உங்களுடைய திருவடியை மீண்டும் வணங்கி மகிழ்ந்து கேட்டுக்கொள்கின்றேன். அம்மா கொஞ்சம் அம்மா முன்னாடி தள்ளாதீங்க. அம்மா இங்கே வந்திருக்கிறாங்க, நம்முடைய ஏசி மேடம் அவங்க வந்திருக்கிறாங்க. நான் பார்க்காம சிவாயனம் வணக்கம்மா. அதுதான் நல்லதா இருக்கும். பார்த்துருந்தா கூட மாறி மாறி வந்திருக்க வாய்ப்புகள், பேசும் பேச்சுக்கள். பெருமானோட பெருங்கருணை அம்மையார் அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது ஓதுவாமூர்த்திகள் பெரிய புராணத்தை அந்த கலியநாயனார் புராணத்தை ஓத இருக்கிறாங்க. தயவு செய்து பேசாதீங்க. முடியலன்னா நின்றுக்கிட்டு காதால கேளுங்க போதும்.
ஏன் மறைச்சிட்டாரு ஐயா.
அவங்க பாடும்போது அமுக்கிங்கன்னா கொஞ்சம் சிரமமா இருக்கும். தயவு செய்து அமுக்காம பாடுங்க.
ஐயா கொஞ்சம்.
ஒற்றி மாநகர் உடையாய் போற்றி,
முற்றுமாகிய முதல்வா போற்றி.
ஒற்றி மாநகர் உடையாய் போற்றி.
முற்றும் ஆகிய முதல்வா போற்றி.
ஒற்றி மாநகர் உடையாய் போற்றி.
முற்றும் ஆகிய முதல்வா போற்றி.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
அரகர அரகர சிவாய நம ஓம்.
ஹர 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 சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
கலியநாயனார் புராணம் அப்படியே எல்லாரும் தொட்டு வணங்கிடுங்க. அப்படியே சிவாய அங்கிருந்தபடியே மனதால நினைந்தா போதும். நம்ம மனதில் என்ன நினைக்கிறோன்றது பெருமானுக்கு தெரியும். நம்ம சொல்லிதான் அவனுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் நீங்களே நினைந்தா போதும்.
ஹரஹர நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
நாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஆரூரமர்ந்த அரசே போற்றி.
சீரா திருவையாறா போற்றி.
ஊர் மாநகருடையாய் போற்றி.
முற்றும் ஆகிய முதல்வா போற்றி.
ஆலவனத்து அமலல் நடம் கண்டு வந்த காரைக்காலம்மை தன்னை உமை முளைதனில் பாலருந்தி பதிகை பல பகர்ந்த பாலல் தன்னை சூளையினை சிவன் அருளால் தடுத்தானை தடுத்து ஆட்கொண்ட தோழல் தன்னை மாலை மணிவாசகனை மாலை மணிவாசகனை மற்ற அடியாரையும் அடிவணங்குவோமே. மற்ற அடியாரையும் அடிவணங்குவோமே.
சிவ தர்மோத்தரம் என்கின்ற அற்புதமான ஆகம நூலில் வரக்கூடிய அடியார் பெருமக்களை போற்றி பரவுகின்ற அற்புதமான திருப்பாடலோடு ஓதுவாமூர்த்திகள் பெரிய புராணத்தினுடைய கலியநாயனாருடைய புராணத்தை தொடங்குகின்றார்கள்.
பேருலகில் ஓங்கு புகழ் பெருந்தொண்டை நன்னாட்டு நீருலவும் சடைக்கற்றை நிறுத்தரு திருப்பதியாகும் காருலவும் மலரு சோலை கன்னி மதில் புடை சூழ்ந்து நெடுவீதி சிறந்த திருவொற்றியூர். தேருலவும் நெடுவீதி சிறந்த திருவொற்றியூர்.
ஓம் சிவாய நம.
பீடுகளும் பெருந்தருவும் புத்தருடல் பீலியமல் வேடமுடையவர் பொருள் போலாகாதும் வெளிமறைக்கும் ஆடு கொடி மணி நெடு மாளிகை நிறைகள் அலை கமுகில் காடனைய கடல் படப்பை என விளங்கும் கவில் காட்டும். பண்ணு திருப்பதிகை இசை பாட்டோவா மண்டபங்கள் அன்ன நடைமடவா ஆட்டோவா அணியரங்கு பன்முறை தூரியம் விலங்கு விளவோவா பயில் வீதி சென்னல் அடிசில் பிறங்கள் உளவோவா உணவோவா திருமடங்கள்.
ஓம்
கழுமலர் மாதவி புன்னை கிழல் நாளர் தவளை அவிழும் தொழுமகைய செண்பகங்கள் குளிர்தருந்தி வளர்க்கைதை முழுமணமே முன்னீரும் கமலமலர் முருகுயிர்க்கும் செழுநிலவில் துகள் அணைய மணல் பரப்பும் திருப்பரப்பு. எயிலணையும் முகில் முழக்கும் எரிதிரை வேலையில் முழக்கும் பயில்தரு பள்ளியின் முழக்கும் முறை தெரியா பதியதனுள் வெயிலணிபல் மணி முதலாம் விழுப்பொருள் ஆவண விளக்கும் தையல்வினை தொழில் மரபில் சக்கரப்பாடி தெருவு. அக்குலத்தில் செய்தவத்தால் அவனிமிசை அவதரித்தார் மிக்க பெரும் செல்வத்து மிக்கூற விளங்கினார் தக்க புகழ் கலியனாரென்னும் தக்க புகழ் கலியனாரென்னும் நாமோ தலை என்றார் முக்கண் இறைவர்க்கு உரிமை திருத்தொண்டில் நெறிமுயல்வாறு. எல்லையில் பல்கோடி தனத்து இறைவராய் இப்படித்தாம் செல்வ நெறி பயன் அறிந்து திருவொற்றியூர் அமர்ந்த கொல்லை மடவுடையார் தம் கோயில் உள்ளும் புறமும் அல்லும் நெடும் பகலும் இடும் திருவிளக்கில் அணி விளைந்தாரு. எண்ணில் திருவிளக்கு நெடுநாளெல்லாம் எரித்து வர புண்ணியமைத் தொண்டரே செயல் புலப்படுவார் அருளாலே. முன்னிறையும் பெருஞ்செல்வம் உயர்ந்தும் வினை செயல் போவி மண்ணில் அவர் இருவினை போல் மாண்டது மாட்சிமைத்தாக. திருமலி செல்வத்துள்ளணி தேய்ந்து அழிந்து பின்னையும் தம் பெருமை நிறை திருப்பணியில் தேராத போராளர் வருமரபில் உள்ளோர்வால் என்னை கொடு கொணர்ந்து தரும் இயல்பில் கூலியினார் தமது திருப்பணி செய்வாரு. வளமுடையார் தம்பால் என்னை கொடுபோய் மாறிக்கூடி கொளமுயலும் செய்கையும் மற்றவர் கொடாமையில் மாறல் தளரு தரலுள் மனம் உடையவர்தாம் சக்கரம் எந்திரம் புரியும் களனில் வரும் பணி செய்து பெரும் கூலி காதலித்தாரு. தெற்கு நிறை எல்லாட்டி பதம் அறிந்து திலத்தைலம் பக்கம் எழ உலங்கும் பாண்டியில் வரும் எய்துத்தும் தக்க தொழில் பெரும் கூலி தாம் கொண்டு தாழாமை மிக்க திருவிளக்கு இட்டார் விடுத்தொண்டு விளக்கி விட்டாரே. அப்பணியால் வரும் பேரும் அவ்விளைஞர் பலருளராய் எப்பரிதும் கிடையாத வகை முட்ட இடரு உழந்தே ஒப்பில் மனை விற்று எரித்தும் உருபொருள் மாண்டதன் பின் செப்பரும் சீர்மனையாரை விற்பதற்கு தேடுவார்.
ஓ.
மனமகிழ்ந்து மனைவியாதமை கொண்டு வடநகரில் தனம் அளிப்பாதமை எங்கும் கிடையாமல், தனம் அளிப்பாதமை எங்கும் கிடையாமல் தளர்வு எய்தி சினவிடையா திருக்கோயில் திருவிளக்கு பணிமுட்ட கனவினும் முன்பு அறியாதார் கையறுவாளெய்தினாரு. பணிக்கொள்ளும் படம்பக்க நாயகரும் கோயிலின் உள் அணிக்கொள்ளும் திருவிளக்கு பணிமாறும் அமயத்தில் மணிவண்ண சுடர் விளக்கு மாலில் யாழ் மால்வல் என துணி உள்ளம் கொள நினைத்து அவ்வினை முடிக்க தொடங்குவாரு. திருவிளக்கு திரியிட்டு அங்கு அகல் பரப்பி ஒருவிய எண்ணெய்க்கு ஈடா உடல் உதிரம் கொடு நிறைக்க கருவியினால் மிடறு அறிய அக்கையை கண்ணுதலால் பெருகு திருக்கருணையுடன் நேர் வந்து பிடித்து அருளி, பெருகு திருக்கருணையுடன் நேர் வந்து பிடித்து அருளி. மற்றவர்தம் முன்பாக மழவுடை மேல் எழுந்தருள உற்ற உரு அது நீக்கி ஒளி விளங்க உச்சியின் மேல் பற்றிய அஞ்சலியினரை நின்றவரை பரமதா பொற்புடைய சிவபுரியில் பொழிந்திருக்க அருள் புரிந்தாரே. தேவரு பிரான் திருவிளக்கு செயல் முட்ட மிடறு அறிந்து மேவரிய வினை முடிக்கத் தொடங்குவார். கடல் வணங்கி வியந்துள யாவர் எனாது அரண் அடியார் தம்மை இகழ்ந்து பேசினரை நாரியும் சக்தியார் திருத்தொண்டில் நலம் உரைப்பாம். திருச்சிற்றம்பலம்.